ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்று நம்மோட பயணம் கள்ளக்குறிச்சிக்கு அருகே இருக்கும் மிக புனிதமான ரிஷிவந்தியம் Arthanareeswarar கோவில். இங்கு சிவபெருமான் தானாக சுயம்பாக உருவான இடம், அதுவும் அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தில். இப்போ கோவிலின் வரலாறும் இந்த இடம் எதற்காக இவ்வளோ விசேஷமாக என்பதையும் முக்கிய முக்கிய நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல இந்த இடத்துல கடவுள் எப்படி உருவானார் அந்த கதையிலிருந்து தொடங்கலாம். பழமையான புராண கதையின்படி ஒரு நாள் இந்த பகுதியில் அகஸ்திய முனிவர் தியானம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு தெய்வீக ஒளி வெளியிட்டு தான். அந்த ஒளியிலிருந்து தானாகவே ஒரு லிங்கம் உருவானது. இதை சுயம்பு லிங்கம் என்பாங்க. இப்போது முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த லிங்கத்தில் சிவனும் சக்தியும் இரு பங்கையும் உணர முடியும். அதுதான் அர்த்தநாரீஸ்வரர் வடிவம். ஆண் பெண் சக்திகளின் சமநிலையை இந்த இடம் காட்டுகிறது. ஒரு வேளையில் இந்திரன் இங்கே சிவபெருமானை வழிபட வரும்போது பார்வதி அம்மாவை மறந்துட்டு சிவனுக்கு மட்டும் பூஜை செஞ்சுட்டு போனாராம். அதனால் அவருக்கு தோஷம் வந்துருச்சான். பின்னர் இங்கே அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தை பிரார்த்தனை செய்தால்தான் அவருக்கு தோஷம் நீங்கிச்சு. இது வந்து இந்திரனுக்கு மட்டும் கிடையாது, யார் இப்போ இந்த கோவிலில் பிரார்த்தனை செய்தாலும் தம்பதிகளின் சண்டை சீராகும், திருமணம் விரைவில் நடக்கும், குடும்ப வாழ்க்கை நன்றாக அமையும், மன அமைதி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சிவனும் சக்தியும் இருவரும் ஒன்றாக தோன்றிய அர்த்தநாரீஸ்வரர் வடிவமே இங்கே நிலை பெற்றது. காரணம், ஒரு ஆண் பெண் சக்திகள் சமநிலை இருந்தால் மட்டுமே இந்த உலகம் செழிக்கும் என்பதை காட்டவே இங்கு சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர் என ஒரு பக்கம் சிவனும் மற்றொரு பக்கம் பார்வதியும் என தன்னை வெளிப்படுத்தினார். இங்கே அம்மன் முத்தாம்பிகை அம்மன் சன்னதி ரொம்ப புகழ்பெற்றது. அதோடு இங்கே யாழை தூண்கள், இசை தூண்கள், ஒற்றை கல்லாலே செதுக்கப்பட்ட சிலைகள் ஒவ்வொரு இடத்துலையும் நிற்கும்போது பண்டைய தன்மையை வந்து அப்படியே தெரியும். இந்த தூண்களை பார்த்தா அந்த காலத்தில் இருந்த கல் செதுக்கல் வல்லுநர்கள் என்ன லெவலில் இருந்தாங்கன்னு தெரியும். சிறு சிறு விவரங்களையும் அப்படியே அழகாக செதுக்கியிருக்காங்க. என்னால் நம்ப முடியல. எப்படி தான் சின்ன சின்ன சிலைலாம் அந்த கல்லில் செஞ்சுருக்கான்னு தெரியல. அதுவும் அது ஒவ்வொரு தூணும், அதாவது ஒன்று ஒவ்வொரு பில்லரும் வந்து ஒவ்வொரு கல்லில் அப்படியே செதுக்க வச்சுருக்காங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்க்கறது ரொம்ப அபூர்வம். இங்கே உள்ள லிங்கம் ஒரு சுவையம்பு லிங்கம். அது என்ன சுவையம்பு லிங்கம்னா வேறு ஒன்றும் கிடையாது. இது சுவையம்பு லிங்கம்னா அது தானாக உருவாகுறது. அதை நாமளே வச்சு நம்ம பூஜை பண்ணி ஒரு கோவில் கட்டுறதோட அந்த இடத்துல வந்து சாமி தானாக உருவாகிறத வந்து சுவையம்பு லிங்கம்னு சொல்லுவாங்க. கதைப்படி வந்து என்னன்னா, ஒரு விவசாய நிலத்தில் வந்து உழுவும் போது, அதாவது ஏர் ஓட்டிகிட்டு இருந்தாங்களாம். அப்போ வந்து ஒரு வெளிச்சம் வந்து காட்டிதான் அந்த லிங்கம் இருக்கிறதா. அதனால் மக்கள் இதை வந்து அதிசய தலம் என்று வந்து மதிக்க ஆரம்பித்தாங்க. இந்த கோவிலுக்கு வரங்க ரொம்ப முக்கியமான சாமி நம்புறது என்ன விஷயம்னா, இந்த தேன் அபிஷேகம் நடக்கும் லிங்கத்துக்கு. அந்த தேன் அபிஷேகம் லிங்கத்துக்கு நடக்கக்குள்ள சிவன் மட்டும் இல்லை, அதில் அம்மன் பார்வதியும் பார்க்கலான்னு சொல்கிறாங்க.
அதிகமாக வந்து இந்த பேச்சு திறன் குறைபாடு குழந்தைகள் வந்து இந்த தேன் அபிஷேகம் நடக்குள்ள அந்த தேனை வாங்கி நாக்கில் தடவுனாவே, அதாவது சாப்பிட்டாவே அவங்களுக்கு வந்து பேச்சு திறன் வருமா. பலரும் இதை நம்புகிறாங்க. இப்போ தான் முக்கியமான விஷயம் சொல்ல போகிறாங்க மக்களே. ரிஷிவந்தியம் அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இந்த கோவிலுக்கு போனதால் இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது சிவனை வழிபட ரிஷிகள் அதிகமாக வருவாங்களாம். ரிஷிகள் வருவாங்களாம் அந்த இடத்துக்கு, புனித தலம்னு சொல்லிட்டு சிவனை வழிபட வருவாங்களாம். சிவனும் பார்வதியும் அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் இருக்கிறதால அதை பார்க்கறதுக்கு வந்து வருவாங்களாம். அந்த சன்னதிக்கு வர்றதால தான் ரிஷிவந்தியன்னு பேர் வந்துச்சு. இந்த கோவிலுக்கு நான் போனப்போ ஏன் ரிஷிவந்தியன்னு பேர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு போனால் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓம் நம சிவாய. நம்ம ரிஷிவந்தியத்தில் வந்து ஒவ்வொரு வருஷமும் 11 நாள் திருவிழா நடக்கும். அந்த 11 நாள் திருவிழாவில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி இந்த தேரோட்டம், வீதி உலா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப செலிப்ரேஷன் ரொம்ப அதிகமாக பண்ணுவாங்க. அப்போ அந்த ஊரை நீங்கள் போய் பார்க்கக்குள்ள வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் நம்ம பொங்கல் பண்டிகை கொண்டாடுவோம், இந்த தீபாவளி கொண்டாடுவோம்ல, அதை போல் அன்ன தண்ணிக்கு, அதாவது அந்த 11 நாள் வந்து அந்த ரிஷிவந்தியுமே வந்து அவ்வளோ சந்தோஷமாக பண்டிகை கொண்டாடும். பஸ்ஸே உள்ளே போக முடியாது, அவ்வளோ டிராஃபிக் ஆகும், அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து நடக்கும் அந்த திருவிழா. இப்போ கூட வந்து வேலைக்கிழமை தான் வந்து கும்பாபிஷேகம் நடந்தது, போக முடியல. இப்போ 48 நாள் மண்டல பூஜை நடக்குது. நீங்கள் போனாங்கன்னா வந்து பூஜை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு வரலாம். ஒரு அரிய வாய்ப்பு, தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. கோயிலுக்கு போயிட்டு நல்லா வேண்டிட்டு வாங்க. ஈவினிங் வந்து ஒரு 6 மணிக்கு மேலே மண்டல பூஜை நடக்குது. போய் நீங்கள் கலந்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லது. ஒரு முறை இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். சிவனும் சக்தியும் சமநிலையில் இருப்பாங்க. அதாவது நல்லா அமைதி கிடைக்கும். அது சொல்லுவாங்களே, ஆண் பெரிய ஆளா இல்லை பெண் பெரிய ஆளா, ரெண்டு பேரும் யாரும் பெரிய ஆள் கிடையாது, ரெண்டு பேருமே சமந்தான் அப்படின்னு சொல்கிற அந்த கோவில் இருக்குல்ல, இது தான் Arthanareeswarar கோயில். போகாதவங்க போய் பார்த்துக்குங்க. கோவிலில் வந்து இந்த மரத்தில் வந்து தொட்டில் கட்டணுமா. குழந்தை இல்லாதவங்க வந்து தொட்டில் கட்டினா வந்து சீக்கிரமாக நல்ல விஷயம் நடக்குமா. அதே மாதிரி குழந்தை யாருக்காச்சும் இல்லைன்னா வந்து தொட்டில் கட்டுங்க, நல்லதே நடக்கும். ரிஷிவந்தியம் Arthanareeswarar கோவில் இது மாதிரி ஆன்மீக பலமும் வரலாற்று பெருமையும் சேர்ந்த ஒரு புனித தலம். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.